natrinai padal. குறிஞ்சி கொடிச்சியின் ஒளி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழியர் புணர்ச்சி கண் தன்னிலைக் கொளீஇயது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. நோயும் நெகிழ்ச்சியும் வீடச் சிறந்த வே வனப்புற்ற தோழி நீயே என் உயவு அரிதியோ? நல்நடை கொடிச்சி முருகு புணர்ந்து இயன்ற வள்ளி போல நின் உருவு கண் எரிப்ப நோக்கல் ஆற்றலனே. போகிய நாகப்போக்கு அருங் கவலை சிறு கட்பன்றி பெருஞ் சின ஒர்த்தல் சேறு ஆடு இரும் புறம் நீரொடு சிவண வெள் வசி படியர் மொய்த்த வல்பு அழீஇ கோள் நாய் கொண்ட கொள்ளை கானவர் பேர்க்கும் சிறுகுடியானே. யான் கொண்ட காமநோயும் அதனாலாய மெய்யின் தளர்ச்சியும் ஒழியுமாறு முயங்கிக் கிடந்த சிறப்புற்ற மூங்கில் போலும் அழகமைந்த தோளையுடையையாதலின் நல்ல நடையுடைய கொடிச்சி போகிய நாகப் போக்கு அருங் கவலை உயர்ந்த நாகமரங்களையுடைய செல்லுதற்கரிய கவர்த்த வழியினிடத்திலே சிறிய கண்ணும் பெரிய சீற்றமுமுடைய ஆண்பன்றி சேற்றில் உழலுதலானே. அச்சேறு பூசப்பெற்ற கரிய முதுகு புழுதி படிந்திருப்ப அப்புழுதியுடனே விளங்கச் சென்று சுருக்குவார் வைத்த வெறும் பிளப்பில் விழுந்துபட்டதாக அங்ஙனம் படுதலும் வாரை அழித்து மொய்த்தனவாய்க் கொன்று நாய்கள் பற்றிக் கொண்ட மிகுதிப்பட்ட தசைகளை அவை கொண்டு போகாதபடி கானவர் சென்று அவற்றை விலக்கிப் பன்றி இறைச்சியைக் கொணரா நிற்கும் சிறு குடியின் கண்ணே. முருகவேளைக் கலந்துடன் சென்ற வள்ளிநாச்சியாரைப் போல நீ என்னுடன் வருகின்றனையோ? நின் வடிவின் ஒளி கண்ணில் வீசுதலானே யான் நின்னை நோக்கலாற்றல் ஆகாதேனாயினேன் அதனால் வேறொன்றனையும் எண்ணாதே கொள். natrinai padal தலைவியின் அழகையும் தலைவனின் ஏக்கத்தையும் பேசுகிறது. கொடிச்சி எனப்படும் மலைக்குறவப் பெண்ணே, மூங்கில் போன்ற உன் தோள்களின் அழகை நான் அறிவேன். முருகனின் துணைவி வள்ளியைப் போல் ஒளிவீசும் உன் உருவத்தை என்னால் நேராக பார்க்க முடியவில்லை. பாம்புகள் நடமாடும் வழியில் சேற்றில் புரண்டு புழுதி படிந்த முதுகை கொண்ட பன்றியை வேட்டை நாய்கள் கடித்து இழுக்க குறவர்கள் அவற்றைத் துரத்தி இறைச்சியை கொண்டு செல்கிறார்கள். அத்தகைய குக்கிராமத்தில் வாழும் நீ வள்ளி போல் என்னுடன் வருவாயா? உன் பேரழகால் நான் வேறெதையும் சிந்திக்க முடியாமல் தவிக்கிறேன் என்று தலைவன் கூறுகிறான். இது தலைவனின் காம நோயையும் உடல் தளர்ச்சியையும் தலைவியின் மீதான தீராத காதலையும் காட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.